லட்ச ரூபாய் வந்து அவங்க மாடு வாங்கணும்.
மாடு வாங்கணும்.
அவங்க 25% வந்து அவங்க முதலீடு போட்டாங்க. பாத்தீங்கன்னா லோன்ஸ் வேணும் அப்படின்னாலும் நேரே லட்ச ரூபாய் இருந்து பிடிச்சி 4 கோடி ரூபாய் வரைக்கும் லோன் வேணும் அப்படின்னாலும். வணக்கம்ண்ணா.
அண்ணா, தங்கள் பெயர் என்ன?
என்னோட பேர் மனோஜ்குமார்.
ஓகே, நம்ம பண்ணை எங்க அமைஞ்சிருக்கு?
தமிழ்நாடு ஒசூர், கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர், அரவிந்த் ஃபார்ம்.
ஓஸ் ஓகேண்ணே. இப்போ நம்ம பண்ணையில என்ன விதமான மாடுகள் இருக்கு, என்ன விதமான கன்றுகள் இருக்குண்ணே?
நம்ம மேக்சிமம் பாத்தீங்க அப்படின்னா பெரிய லெவலுக்கு வந்து கிர் மாடுகள்ல தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி நாட்டு மாடுல பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
நம்மளுமே பண்ணை வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கோம், ரன் நடத்திட்டு இருக்கோம்.
ஓகே. ம்.
அதே மாதிரி ஒரு விற்பனை பண்றதும் பாத்தீங்க அப்படின்னா கிர் மாடுகளும் கன்றுகளும் நம்ம கொடுக்குறோம்.
ஓகே.
நாட்டு மாடை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா நம்ம பெரிய லெவல்ல வந்து கிர் மாடை தான் ஃபோக்கஸ் பண்ணி பண்றோம். அதை தவிர்த்து வந்து கலப்பின மாடுகள்ல வந்து HF, Jersey, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு சிந்தி மாடு, இதெல்லாம் வந்து கேட்கறவங்களுக்கு நம்ம வந்து வெளியே நல்ல மாடுகள் எடுத்து கொடுக்குறோம்.
அதையும் எடுத்து கொடுத்துட்டு இருக்கீங்க. ஓகேண்ணா, ஓகேண்ணே. இப்போ நம்மகிட்ட எத்தனை கன்றுகள் இருக்குண்ணே மொத்தத்துல?
ஆனா இது வந்து பாத்தீங்க அப்படின்னா டோட்டல் ஒரு 15 கண்ணுக்குட்டி இருக்கு இதுல.
ஓகே.
15 கண்ணுக்குட்டி இருக்கு.
ம்.
ஒரு காளை இனச்சேர்க்கைக்காக ஒரு காளை இருக்கு.
காளை இருக்கு. ஓகே.
எப்பவுமே நம்ம கிட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 50 மாடு 100 மாடு இருக்கிறதுனால புலி காளை வந்து பாத்தீங்க அப்படின்னா ப்ரீடிங் பர்பஸ்க்காக வந்து ஒரிஜினல் காளை நம்ம கிட்ட எப்பவுமே ஒரு காளை நம்ம வச்சிருப்போம் பண்ணையில.
ம். ம். ஓகே. ம்.
இந்த கண்ணுகள் பாத்தீங்க அப்படின்னா இது டோட்டல் 15 இருக்கு.
ஓகே.
இந்த 15மே பாத்தீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துல இருந்து 2.5 வருஷம், 3 வருஷம் இந்த மாதிரி மிக்சட்ல தான் இருக்கு.
ம். ம். ஓகே.
இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா நாங்க விற்பனை பண்றதுக்கும் வச்சிருக்கோம், எங்களோட ஃபியூச்சர் பண்ணைக்காகவும் டெவலப்மெண்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
ம். டெவலப் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா
ஓகே. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த பருவக்குள்ள வரக்கூடிய கன்றுகளா தான் இருக்கு.
ஆமா, சிலது வந்து ஒரு 6 மாசம் ஆகும், சிலது 2 மாசம் ஆகும், சிலது ஆல்ரெடி இப்ப பருவத்துல இருக்கு.
ம். ம். ஓகே.
இது இந்த மாதிரி இருக்கிற கண்ணுகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம விற்பனையும் பண்றோம்.
ம். ஓகே. விற்பனை
ஏன்னா இப்போ சில விவசாயிங்க வந்து பெரிய மாடுகள் வந்து அதிக விலை கொடுத்து வாங்க முடியாது, அவங்க இட வசதிகள் இருக்கும், இந்த மாடு பண்ணலாம்னு ஒரு ஆர்வம் இருக்கும்.
ஓகே, கண்டிப்பா. ஆமா. ஆமா, கண்டிப்பா.
அப்படிப்பட்டவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு மாடு வாங்குற விலைக்கு ஒரு 3 கண்ணு வாங்கிடலாம்.
ம். 3 கண்ணுக்குட்டி வாங்கிடலாம். ஆமா.
இந்த கண்ணுகள் வாங்கி அவங்க சென ஊசி போட்டுக்கிட்டோ இல்ல காலை வச்சுக்கிட்டோ இனச்சேர்க்கை பண்ணிட்டு அவங்க வந்து அவங்களோட பண்ணைக்கு பால் தேவைக்காக வச்சுப்பாங்க.
ம். ம். ஓகே, கண்டிப்பா.
இல்ல அப்படின்னா செனை பண்ணி விற்கிற ஆட்களும் இருக்காங்க.
அந்த கரெக்டா அந்த மடி இறங்கி.
7 மாசம் 8 மாசம் டைம்ல வந்து இப்போ ஒரு 30,000 ரூபாய்க்கு ஒரு கண்ணு வாங்குனாங்க அப்படின்னா இதை செனை பண்ணி விற்கும் போது ஒரு 95,000 ரூபாய் வரைக்குமே விலை போகக்கூடிய மாடா ஆயிரும்.
ம். நல்ல பிரீடு, ஹைபிரிடா தான் இருக்கு கண்ணுட்டி எல்லாமே.
ஆமா, எல்லாமே அந்த மாடு நாங்க என்ன தரத்துல வச்சிருக்கிறோமோ அதே தரத்துல ஒரு 10 லிட்டர் 12 லிட்டர் தலையீத்திலே கறக்கிற மாதிரி கன்றுகள் தான் இருக்கு.
இல்ல ஹைபிரிட் ம். ம். ஓகே.
நம்ம இதை கரெக்டா முறையா பராமரிக்கும் போது நம்ம குஜராத்திலிருந்து வர கண்ணை மாடை விட இது நல்ல சைஸ் ஆயிரும்.
ம். ஆ. சைஸ் ஆயிரும்.
நம்ம ஊர்லயே இருந்து செனை பிடிக்கிறதுனால செட் ஆயிரும்.
எல்லா இயற்கைக்கும் செட் ஆயிரும் அப்படின்னு சொல்றீங்க. சரி, ஓகேண்ணே. இப்போ வந்து கன்றுகளுக்கு இந்த டிவார்மிங் அதெல்லாம் சொல்றாங்க, அது எப்படி? இதை பத்தி சொல்லுங்க.
இப்போ நாங்க வடநாட்டிலிருந்து கொண்டு வரும்போதே அங்க டிவார்மிங் பண்ணி எஃப்எம்டி வேக்சினேஷன் பண்ணிட்டு தான் அங்கிருந்து நம்ம கொண்டு வர்றதுக்கு டிரான்ஸ்போர்ட் பர்மிட்டே கொடுக்குறாங்க.
ஓகே. ஓகே. ஆ.
கவர்மெண்ட்.
ஓகே.
நம்ம இங்க கொண்டு வந்த பிறகு 3 மாசம் வரைக்கும் எதுவும் பண்ண தேவை கிடையாது.
ம்.
3 மாசத்துக்கு ஒரு வாட்டி வந்து டிவார்மிங் வந்து டாக்டரோட அறிவுரை பொறுத்து நம்ம பண்ணிக்கலாம்.
ம். ஓ, நம்ம ஓனா பண்ணாம டாக்டருடைய அணுகுமுறைப்படி நம்ம பண்ணிக்கிடலாம்.
பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணே. இந்த மாடுகள் வந்து எப்போ பார்த்தீங்கன்னா சில மாடுகள் 1.5 வருஷத்துல பருவத்துக்கு வருது, 2.5ல வருது. நம்ம எப்போ அந்த இனம் சேர்க்கணும்?
கிர்ரு மாடை பொறுத்த வரைக்கும் எங்களோட அனுபவத்தை பொறுத்த வரைக்கும் 3 வருஷத்துக்கு மேல பண்ணாதான் அது மாடு வந்து ஆரோக்கியமா இருக்கும்.
ம். ம். ஓகே.
ரொம்ப சின்ன ஏஜ்லயே வந்து 2.5 வருஷம் 2 வருஷம் இது நல்லா வளர்க்கும்.
ம்.
சில விவசாயிங்கள்லாம் வந்து நல்லா வளர்ப்பாங்க.
ஓகே.
அவங்க கிட்ட 2.5 வருஷத்துக்கே பருவத்துக்கு வந்துருது.
கண்டிப்பா.
கண்ணு போடும்போது கண்ணை தவிருது, அபார்ஷன் ஆகுது.
ஓகே. ஓ, ஓகே.
இப்ப அப்படியும் வந்து கண்ணு போட்டா கூட பாத்தீங்க அப்படின்னா 2 லிட்டர் 3 லிட்டருக்கு மேல அவங்களால பால் எடுக்க முடியறது இல்லை.
எடுக்க முடியல.
அதனால கம்ப்ளைண்ட் வருது. அது என்ன அவங்க தப்பு பண்றாங்க அப்படின்னா அந்த சின்ன ஏஜ்ல செனை பிடிக்கிறது தான்.
ஓகே. ம். ஓ, ஓகே.
ஸோ மினிமம் குறைஞ்சபட்சம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 3 வருஷம் 3.5 வருஷம் தலையீத்து வந்து ஒரு 4 பல்லுல வந்து தலையீத்து ஆகுற மாதிரி பாத்துக்கிட்டோம் அப்படின்னா மாடுமே ஆரோக்கியமா இருக்கும், ஒரு விவசாயம் நல்லா இருப்பாங்க, பாலும் நல்லா இருக்கும்.
ம். ம். பால் நல்லா இருக்கும். பால் நல்ல கெப்பாசிட்டி.
ஒரு 10 லிட்டர் எடுக்கலாம் தலையீத்துலயே.
சரி, ஓகேண்ணே. இப்போ இந்த மாடுகள் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒருத்தங்க வாங்கிட்டு போறாங்க. வாங்கிட்டு போனோடனே ஒரு 5 கண்ணுட்டி வாங்கிட்டு போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். வாங்கிட்டு போய் ஒரு தோட்டத்தை விட்டுருந்தாங்க. விட்ட பிறகு அந்த மாடு ஈனும் போது ரெண்டாவது வந்து அந்த குணங்கள் வந்து ரொம்ப ஆக்ரோஷமா இருக்குமே. அப்ப அதை வந்து நம்ம எப்படி வந்து சாப்பிட்டா கொண்டு வர?
இல்ல நம்ம சின்ன கண்ணுக்குட்டிலேருந்து வளர்க்கறதுனால அந்த ஆக்ரோஷம் பண்றது கண்டிப்பா இருக்காது.
ம். ஓகே.
ஏன்னா அது வந்து நீங்க மாடு எடுத்துட்டு போனாலும் 15 நாள் 20 நாள்ல பழகிரும்.
ஓகே.
ஒரு கண்ணா எடுத்துட்டு போகும்போது அது நம்ம கிட்ட செனை புடிச்சு கண்ணு போடுறதுக்கு எப்படியும் 1.5 வருஷம் ஆயிரும்.
ஓகே.
அந்த 1.5 வருஷம் நம்ம கிட்ட பழகிறது இல்ல.
பழகிருது. இல்ல நம்ம அவுத்து விடும் போது ஒண்ணும் செய்ய முடியாதுங்க சார்.
அவுத்து விட்டாலும் நம்ம மேயறதுக்கு மட்டும்தான் அவுத்து விட போறோம்.
ம். கண்டிப்பா.
ஸோ வந்து உங்களுக்கு நம்ம பழக்கப்படுத்துறதுனால ஒரு ஆளை பார்த்துட்டு இருந்து நம்ம தடவி இந்த மாதிரி வந்து தடவி கொடுத்து காம்பை தொடும்போது ஆட்டோமேட்டிக்கா நாட்டு மாடு வந்து பழகிரும்.
ம். ம். பழகிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பிரச்சனை கிடையாது.
சரி, ஓகே. இப்போ வந்து நம்மகிட்ட இருக்க கன்றுகள் என்ன விலையில இருந்து என்ன விலைக்கு இருக்குங்க சார்?
25,000 ரூபான்னு பிடிச்சி 45,000 ரூபாய் வரைக்கும் இருக்கு.
ம்.
ஒரு வருஷம் இருந்து 3 வருஷ கண்ணு.
ம். 3 வருஷ கன்று ஒரு அந்த விலையில இருந்து இந்த விலைக்கு வரை இருக்கு.
இருக்கு.
சரி, இப்போ ஒரு கண்ணுட்டி கேட்காங்க, இப்போ தமிழ்நாட்டுல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கண்ணுட்டி கேட்காங்க, அவங்களுக்கு நீங்க எப்படி கொடுக்க முடியும் சார்?
அந்த மாதிரி கண்டிப்பா வந்து அவங்க வளர்க்கணும்னு ஆர்வப்பட்டு ஒரு கண்ணுக்குட்டியை ரெண்டு கண்ணுக்குட்டி கேட்டாங்க அப்படின்னா அவங்க இங்க நேர்ல வந்து கண்ணுக்குட்டியை பார்த்து தெளிவுபடுத்திக்கிட்டு இங்க புக் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு செப்பரேட்டா வண்டி வேணும் அப்படின்னாலும் நம்ம அமுச்சு விடுறோம்.
ஆ. ம். ம். ஆ. ஓகே.
அன்னைக்கே அமுச்சு விடுறோம்.
ஆ.
இல்ல எங்களுக்கு ஜாயிண்ட்ல பண்ணி கொடுங்க அப்படின்னா ஒரு நாள் ரெண்டு நாள் அவங்க வெயிட் பண்ணாங்க அப்படின்னா எடுத்துட்டு போயிட்டு இறக்கி விட்டுறலாம்.
ம். எடுத்து விடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம வந்து அந்த ஜாயிண்ட் வாடகையில நம்ம வந்து சிறப்பாக பண்ணி கொடுத்துடலாம்.
இறக்கி பண்ணி விட்டுறலாம்.
ஏன்னா ஒரு கண்ணுட்டிக்கு வாடகை அதிகமாக வரும் சார்.
பண்ணி விட்டுறலாம். எது?
ஒரு கண்ணுட்டிக்குன்னு வாடகைகள் அதிகம்.
அதான் ஒரு ரெண்டோ மூணோ வந்து அந்த அந்த ஏரியால வந்து எடுப்பாங்க இல்லையா, அந்த டைம்ல நம்ம ஜாயின் பண்ணி கொடுக்கலாம்.
கண்டிப்பா
ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து வெயிட் பண்ணணும்.
வெயிட் பண்ணா நம்ம வாங்கி கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
ஈன வரைக்கும் எப்படி நம்ம பராமரிக்க அதை பத்தி சொல்லுங்க.
அண்ணா இப்ப கண்ணுக்குட்டிகள் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நாங்களே ஒரு பண்ணை நடத்துறோம் அப்படின்னா இன்னைக்கு எல்லாருக்குமே லேபர் ப்ராப்ளம் இருக்கு.
ம். கண்டிப்பா
இவ்வளோ கண்ணுக்குட்டி நம்ம கட்டி போட்டு தீனி போடுற அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒர்க்கர் லோடு அதிகமா கொடுக்க முடியாது.
கண்டிப்பா.
அப்போ கண்ணுக்குட்டிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி 5 கண்ணுக்குட்டி 10 கண்ணுக்குட்டி அவங்க வளர்க்கும் போது இந்த மாதிரி ஒரு ஃபென்சிங் மாதிரி போட்டு ஒரு 5 கண்ணுக்குட்டியோ 10 கண்ணுக்குட்டியோ வாங்கி அது கூட ஒரு காலை விட்டுட்டீங்க அப்படின்னா டைமுக்கு வந்து பாத்தீங்கன்னா தண்ணி குடிச்சிரும்.
ம். ஓகே. ம். ம். ஓகே.
தண்ணி வந்து 24 ஹவர்ஸ் தண்ணி இருக்கும்.
ம். ம்.
அதே மாதிரி இங்க வந்து தீனி போடுறதுக்கு இந்த மாதிரி நம்ம கட்டி வச்சுக்கிட்டு காலையில 2 வேளை அடர் தீவனம், காலையில ஒரு வாட்டி மாலையில ஒரு வாட்டி அடர் தீவனம் கொடுத்துருவாங்க.
ஓகே. ம். என்ன அடர் தீவனம் கொடுப்பீங்கண்ணே?
அதாவது வந்து எல்லாமே நவதானியங்கள் தான்.
ஓகே.
நவதானியங்கள் அரைச்சிட்டு ஒரு கண்ணுக்குட்டிக்கு அரை கிலோ வீதம், அரை கிலோ வீதமா வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கணக்கு போட்டு கொடுத்துருவோம்.
ம். அரை கிலோ. ம். ம். ஓகே.
அதே மாதிரி வைக்கோல், பசந்தீவனம், இதுதான் வந்து உங்களுக்கு வந்து மேக்சிமம் வந்து அதை 3 மாசம் செனை ஆகுற வரைக்குமே இதுதான்.
ம். ம். கொடுக்கக்கூடியது. ம். ஓகே.
ஒரு 3 மாசம் செனை ஆயிடுச்சு அப்படின்னா அந்த அரை கிலோ அடர் தீவனத்தை வந்து ஒரு 1 கிலோ ஆக்கிக்கணும்.
ம். 1 கிலோ ஆக்கிக்கிடணும். ஓகே.
மற்றபடி வந்து எந்த ஒரு உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் இருக்கும் இருக்காது. இது வந்து உங்களுக்கு காலையும் அவ்வளவுதான்.
ஓ, பிரச்சனை.
மாடு செனை ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு பெண்ணுக்கிட்ட காலை வந்து சேராது, சேராத முட்டாது.
ம். சரி, அது ஓகே.
இதெல்லாம் ஒரே குரூப்பா இருக்கிற மாடுகள்.
ஓகே.
இதை வந்து நீங்க பாருங்க, இப்ப இதுல வந்து 15-20 கண்ணுக்குட்டி இருக்கு.
ஓகே.
மத்த நாட்டு கண்ணுக்குட்டி அப்படின்னு இப்படி வளர்க்க முடியாது. நீங்க முட்டை வைக்கும்.
ஓ, முட்டை வைக்க அந்த மாதிரி செஞ்சு. ம்.
இப்ப அந்த பொலிக்கால இருக்கு, அது இது சின்ன கண்ணுக்குட்டி இருக்கு, இதை முட்டுறதோ மோதுறதோ கிடையாது.
ஆ. ம்.
இந்த இனமே பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து குரூப்பா இருக்கும்.
ஓகே.
அதாவது ஒரு மாடு விட்டு இன்னொரு மாடு வந்து இருக்காது.
ம். ஓகே.
அப்ப அந்த மாதிரி வந்து உங்களுக்கு இந்த மாதிரி நீங்க ஒரு செட்டப் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அதிகமான கண்ணுக்குட்டிகள் பண்றவங்க உங்களோட மெயின்டெனன்ஸ் கம்மியாகும்.
ம். ஓகே.
ஒரு வீட்டுல இருக்கிற லேடிஸ் கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
கட்டி போடணும் தேவை கிடையாது.
இதுக்கு ஆள் போடணும் தேவை கிடையாது. ம். ஓகே.
ஒரு 5 கண்ணுக்குட்டி பண்ணிக்கலாம்,
ஓ, 5 கன்றுட்டி நம்ம வந்து நார்மலா நம்ம வளர்த்துக்கலாம். ஒரு ஆள் போடணும், அதுக்கு அவங்களுக்கு சம்பளம் கூட தேவை கிடையாது.
தேவை கிடையாது. ஏன்னா இப்ப கட்டி போடணும் அப்படின்னா வீட்டுல இருக்கிறவங்களால முடியாது.
ம்.
அப்போ வந்து இந்த மாதிரி தண்ணியை ஒரு செட்டப் பண்ணி விட்டுட்டு தீனிக்கு ஒரு செட்டப் பண்ணி விட்டீங்க அப்படின்னா நம்ம சாணியை அள்ளிக்க வேண்டியது அந்த டைமுக்கு தீனி போட்டுக்கிட்டா வீட்டில் இருக்கிறவங்க கூட வந்து ஒரு 5 கண்ணுக்குட்டி 10 கண்ணு தாராளமா பாத்துக்கலாம்.
ம். ம். தாராளம் பார்த்துக்கலாம்.
மாதிரி நாங்க இப்போ ஆல்ரெடி வந்து நம்ம பண்ண வந்து பாத்தீங்கன்னா பிரைவேட் லிமிடெட் கம்பெனி.
ஓகே.
இது ஆல்ரெடி நாங்க வந்து 2012லயே வந்து பிரைவேட் லிமிடெட் ஆக்கியாச்சு.
ஓகே.
இது முறையா நம்ம பண்ணணும்ன்றதுனால.
ம்.
ஓகேங்களா? மற்ற மாதிரி மாடு வாங்கணும் வித்தோன்றது கிடையாம ஒரு முறையா எல்லாமே நாங்க வந்து எல்லா மாடுகளுக்கும் நம்ம பில் போட்டு கொடுக்குறோம், இன்சூரன்ஸ் பண்ணி கொடுக்குறோம், அஷூரன்ஸ் லெட்டர் கொடுக்குறோம். இது பண்றதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்க புதுசா மாட்டுப்பண்ணை அமைக்கிறவங்களுக்கு வந்து அது நாட்டு மாடுகள் ஆகட்டும் கலப்பின மாடுகள் ஆகட்டும் நம்ம வந்து பயிற்சிகள் வந்து கொடுக்குறோம். அதே மாதிரி வந்து சுய உதவி குழு NGOs, அதே மாதிரி கவர்மெண்ட் சைட்லேருந்து எங்களுக்கு நிறைய வந்து சப்போர்ட் பண்றதுனால மகளிர் குழுக்கள் ஆகட்டும் விவசாய குழுக்கள் ஆகட்டும் இங்க நாங்க பயிற்சிகள் கொடுக்குறோம்.
கண்டிப்பா. ம்.
தனிப்பட்ட நபர்கள் வந்தாலுமே பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அவங்க நம்ம கிட்ட மாடு வாங்கினாலும் சரி, இல்ல அவங்க கத்துக்கணும் ஒரு தொழிலை பத்தி கத்துக்கணும் அப்படின்னாலும் நம்ம முழுசா வந்து அவங்களுக்கு வந்து இங்க ஒரு நாளோ ரெண்டு நாளோ வந்து இலவச பயிற்சி கொடுக்குறோம்.
இலவச பயிற்சி.
எந்த ஒரு நாங்க கட்டணமும் வசூலிக்கிறது கிடையாது.
ஓகே.
அவங்க போக்குவரத்து செலவுக்கு எடுத்துட்டு வந்தா போதும்.
ஓகே.
இங்க தங்குறதுக்கோ இல்ல மற்றும் அவங்க சாப்பிடுறதுக்கோ எந்த ஒரு கட்டணமும் கிடையாது.
ம். ஓகே.
ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம இங்க ட்ரைனிங் கொடுக்குறோம்.
ஓகே.
அதே மாதிரி வந்து நிறைய பேர் வந்து இப்ப புதுசா வந்து ஆரம்பிக்கிறவங்க வந்து லோன்ஸ் வந்து கேட்குறாங்க.
ம். ஓகே.
இந்த லோன்ஸ்ன்றது வந்து பாத்தீங்கன்னா PMEGP, NABARD, இந்த மாதிரி கவர்மெண்ட் என்ன ஸ்கீம்ஸ் இருக்கோ அந்த ஸ்கீம்ஸை நம்ம வந்து வர விவசாயிகளுக்காகட்டும் ஒரு பண்ணை ஆட்களுக்கு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி ப்ராஜெக்ட் போட்டு கொடுத்து அவங்க ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 25%, ஒரு 10 லட்ச ரூபாய் அவங்க வந்து ஒரு லோனுக்கு போறாங்க அப்படின்னா ஸ்டார்டிங்ல ஒரு மாடோ ரெண்டு மாடோ அவங்க சொந்தமா வாங்கிக்கிட்டு மீதி வந்து அதுக்குண்டான ப்ராஜெக்ட் ரிப்போர்ட், ட்ரைனிங் சர்டிஃபிகேட் இதெல்லாம் பண்ணி பேங்க்குக்கு வந்து நாங்களே ரெக்கமெண்ட் பண்றோம்.
ம். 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 ஓகே.
அதனால இன்னைக்கு தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஒரு 50ல இருந்து 60 பேருக்கு மட்டுமே இந்த வருஷத்துல நாங்க வந்து லோன் வந்து பண்ணி கொடுத்து சக்சஸ்ஃபுல்லா அவங்க மாடுகள் நாங்களே வந்து வாங்கி கொடுத்துருக்கோம்.
வாங்கி கொடுத்துருக்கீங்க. 10 லட்ச ரூபானா நம்ம 2 லட்சம், 2.5 லட்சம் நம்ம கட்டணும்.
2.5 லட்ச ரூபாய் வந்து அவங்க மாடு வாங்கணும், அவங்களோட சொந்த இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கணும்.
மாடு வாங்கணும். ஓகே.
இப்ப நம்ம ஒரு பைக்கே வாங்குறோம், டவுன் பேமெண்ட்னு சொல்லுவாங்க. எதுக்காக? அந்த முழு தொகையும் கவர்மெண்ட் கொடுக்க மாட்டாங்க. நம்மளோட காசுன்றது கொஞ்சமாச்சு அந்த பொருள் மேல இருந்தாதான் நம்ம அந்த தொழில் பண்ணுவோம் அன்றது கவர்மெண்ட்டுக்கு ஒரு நம்பிக்கை வரும். அதனால ஸோ 25% வந்து அவங்க முதலீடு போட்டாங்க அப்படின்னா 75% கவர்மெண்ட் வந்து 35% மானியத்தோடய உங்களுக்கு லோன் கொடுத்துருவாங்க, கொடுத்துட்றாங்க.
லோன் கொடுத்துருவாங்க. ஓகே. இப்போ லோன்லாம் வாங்கி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமா ஆமா, ஆல் ஓவர் உங்களுக்கு 5 ஸ்டேட்லயுமே நம்ம எங்கெங்க தொழில் பண்றோமோ எல்லா இடத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா லோன்ஸ் வேணும் அப்படின்னாலும் நேரடியாக இங்க வந்து இல்லை ஃபோன்ல கான்டாக்ட் பண்ணாலும் கண்டிப்பா வந்து 10 லட்ச ரூபான்னு இந்த பிடிச்சி 4 கோடி ரூபாய் வரைக்கும் லோன் வேணும் அப்படின்னாலும் அதுக்கு வேற விதமான ஸ்கீம்ஸ் இருக்கு.
ஓகேண்ணா. ம்.
எல்லாமே கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் தான்.
ஓகே.
அந்த கவர்மெண்ட் என்ன நார்ம்ஸ் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்கோ அதை பொறுத்து நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
பண்ணி கொடுக்குறீங்க.
கண்டிப்பா பண்ணி கொடுக்குறோம்.